வந்து வெள்ளம் வெள்ள தண்ணி கடல் வந்து மேலே வந்துட்டு ரோட்டுக்கு மேலே பாலம் வந்து சரியான வெள்ளப்பெருக்கில் வந்து கொண்டிருக்கு. வெள்ளம் எல்லாம் கூடி ரோட்டெல்லாம் மேவுது. ஆமாம், சூறாவளியும் வந்து அதிகரித்து கொண்டே இருக்குது. காற்றின் மரமே வந்து சரிஞ்சு விழுந்து போயிருக்கு. அவ்வளோ இந்த உறவுகளை வந்து இன்றைக்கு வந்து காரைநகர் பாலத்தடியில் நிற்கிறோம். இந்த கடல் தண்ணி எல்லாம் வந்து மழை மழை அதிகரித்து கடல் தண்ணி எல்லாம் வந்து பாலத்தை வந்து மோதி கொண்டு இருக்குது. பெரிய வந்து இதை பாதிக்க இயலாத கட்டத்துக்கு வருது இந்த பாதை. இப்போ பாருங்க, ஒன்றுமே தெரியல, எல்லாமே புகாராக இருக்குது, எல்லாமே புகாராக இருக்குது. இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க. இந்த சேனலுக்கு மேலும் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பயமா இருக்கு. மேல எங்க கடல் தண்ணி மேலே வந்து, கடல் தண்ணி மேலே வந்துட்டு காரைநகருக்கு மேலே வந்துட்டு இனி நான் படம் எடுக்கவே பயமா இருக்கு. தண்ணியெல்லாம் பாயுது. அங்கால வந்து இந்த பாலத்தை கடக்கையில் அவர் நிலைமையில வந்து இப்போது மக்கள் வந்து தவித்து கொண்டிருக்கு. இந்த காரைநகர் பாலத்தில் என்னால் கூட வீடியோ எடுக்க இல்லாமல் இருக்கு. பாருங்க, காரைநகர் பாலம் வந்து சரியான வெள்ளப்பெருக்கில் வந்து கொண்டிருக்கு. வெள்ளம் எல்லாம் கூடி ரோட்டெல்லாம் மேவுது. இங்க பாருங்க, இந்த காணொலியை பாருங்க, முழுமையா பாருங்க. இது வந்து காரைநகர் பாலமா? இங்க பாருங்க, கடல் எல்லாம் மேவி வந்துட்டு இங்க பாருங்க, கடல் தண்ணி எல்லாம் வந்து பாலத்தை மேவி கொண்டிருக்குங்க. இந்த பாலத்துக்கு வந்து இந்த உங்களுக்கு இந்த அங்கால இருக்கிற இதே தெரியல, அப்படி மூடிட்டு என்ன. காத்து வீசி பலமான காத்து வீசி கொண்டிருக்குது. இந்த பாலமே தெரியல, இப்போ பாலமே தெரியல, இந்த காரைநகர் பாலமே தெரியல.
ரோட்டுக்கு ஏறிட்டுது பாலம் கேரளாடு ரோட்டுக்கு ஏறிட்டு.
மேவிட்டேன தண்ணி.
ஓ ஓகே.
அதுதான் தண்ணி அடி அதில்
பாலம் எல்லாமே வந்து வெள்ளம், வெள்ள தண்ணி கடல் வந்து மேலே வந்துட்டு ரோட்டுக்கு மேலே வந்துட்டு இனி கொஞ்சம் நல்ல மழை பெய்தா ஃபுல்லாகவே ரோட்டை மேவி வந்துட்டோம். எப்படி இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு. இங்கே காரைநகர் பாலமே தெரியல. இங்கே பஸ் வருது, பஸ் காரைநகர் பாலத்து. இது வந்து சங்கானை பாருங்க. இங்க இந்த கடல் தான், கடல் மாதிரியே இருக்கு. அந்த வெள்ளம் வந்து அப்படியே கடல் மாதிரியே இருக்கு. அங்கேருந்து வார தண்ணி வந்து இந்த வேக்காலுக்கால ஓடி இங்கால போகுது. இங்கே பாருங்க எவ்வளோ வேகமாக ஓடுதுண்டு. அவ்வளவு வந்து மழைன்ற அதிகரிப்பு தான் வந்து இது இந்த வெள்ளத்துக்கு இப்படி வெள்ளமாக ஓடிக்கொண்டு இருக்குங்க. இங்க பாருங்க, காற்றும் வந்து அதிகரித்து கொண்டே இருக்குது. வானிலை மோசமாக அடைஞ்சு கொண்டு இருக்கு. இங்கே பாருங்க, இப்போ இந்த இதெல்லாம் வந்து வெள்ளம் வந்துட்டுது. ஏன்னு சங்கானையில் பாருங்க எவ்வளோ வெள்ளம் மிச்சாம
நிக்காம நிக்காம பாரு.
சூறாவளியும் வந்து அதிகரித்து கொண்டே இருக்குது. காற்றின்
ஐயோ ஐயா என்ன இருக்கு? அதான் பாம்பு பயம். அங்கால போயில அங்கால கடல் மோதி ரோட்டை மோடி மோடி மூடி என்ன
இங்கே அந்த சங்கானை பகுதியில் வந்து நிலவரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுக்கு வந்து எப்படியான வெள்ளங்கள் வந்து அதிகரித்து இந்த பாதையெல்லாம் மூடப்பட்டு என்ன மழை வந்து தொடர்ந்து பெய்து கொண்டிருந்தால் வாழ்வாதாரங்கள் எல்லாம் வந்து சரியான கஷ்டம். என்ன இப்போ வந்து நிற்கிற இடம் வந்து சங்கான நிச்சாமம். பாருங்க, என்ன சுற்றி வந்து எவ்வளோ வெள்ளங்கள். இப்போ இந்த ரோட்டெல்லாம் இந்த வீதியெல்லாம் வந்து பாவிக்கலாம் நம்ம வந்துட்டு அப்படி வெள்ளம் மூடி இருக்கு. இங்கே பாருங்க, இந்த மழை வந்து என்ன மழை விடுறமா இல்லை, தொடர்ந்து அதிகரித்து கொண்டான் இருக்க. அதால் வந்து இன்னுமே பாதிப்பு கூடுதலாக தான் இருக்கும். இப்போ பாருங்க, வீதியே தெரியல, இங்கே இந்த ரோட்டே தெரியல, அப்படி வெள்ளம் மூடிட்டுது இங்கே. இந்த மழையிலும் மத்திய மழையிலும் பார்க்க வீட்டை இருக்காம வந்து இந்த காணொலியில வந்து கூட பதிவு செய்தேன். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, Nishanthan View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, பாதை போகிறது
இதுக்குள்ள ஒட்டைகளை கொண்டு
கீழே. இது வந்து சண்டிலிப்பாய் பாருங்க, இங்கே வெள்ள காடாக இருக்கு சண்டிலிப்பாய். சண்டிலிப்பாய் சங்குவேலி. இது பாருங்க, வெள்ளத்தை பாருங்க. இன்றைக்கு வந்து இப்போ இந்த நிலவரம் வந்து இப்போ நாங்கள் சண்டிலிப்பாயில் நிற்கிறோம். இந்த வெள்ளத்தில் பாருங்க அப்படி. இந்த காலையில் எழும்பி உங்களுக்கு எல்லாம் அந்த வெள்ளங்கள் எல்லாம் காட்டுறோம். எங்களுக்கு தார ஆதரவு வந்து சப்ஸ்கிரைப் மட்டும். இப்போ வந்து சண்டிலிப்பாய் சங்குவேலி. இந்த பாருங்க, வயலுக்குள்ள வந்து நெல்லுகளுக்கு மேலே எல்லாம் வந்து வெள்ளம் வந்துட்டு இந்த அழிவுகள் தான்.
வேப்ப மரம் வந்து விழுந்திருக்கு. இது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 வருஷத்துக்கு மேற்பட்ட ஒரு மாமரம் தான் விழுந்து போயிருக்குது. மரமே வந்து சரிஞ்சு விழுந்து போயிருக்கு. அவ்வளோ இந்த புயலால் வந்து இஞ்சி. கடல் மாதிரி தான் இருக்கு. என்ன கடல் மழை.
பாருங்க மக்களே, இது எவ்வளவு வந்தால் சங்கானை.
இது வந்து சங்கானையில் பாருங்க கொஞ்சம்.
கடல் மாதிரி இருக்கு பாருங்க ஏரியா.
பாட்டு படிச்சா கொப்புரைட் இல்லை.